சம்பந்தனுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லத்துக்கு நடந்தது என்ன? எழுப்பப்பட்டுள்ள கேள்வி. பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை, அரசியல் ஓய்வை அறிவித்தார் மஹிந்த யாப்பா அபேவர்தன. மக்கள் பிரதிநிதிகள் தெரிவில் மாற்றம் வேண்டும் எனும் துணைப்பொருளில் கலந்துரையாடல். சமஷ்டி ஆட்சி முறையை உருவாக்குவதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம், ரொசான் ரணசிங்க திட்டவட்டம். ஐநாவில் இலங்கை அரசுக்கு மேலும் ஒரு வருட காலக்கெடு அமெரிக்கா பெற்றுக் கொடுக்கும், சுமந்திரனுடைய சந்திப்பில் ஜூலிசங் தெரிவிப்பு. பார் பெர்மிட் பெற்ற அரசியல்வாதிகளை அம்பலப்படுத்துங்கள், அனுரகுமார திசாநாயக்கவிடம் சுமந்திரன் பகிரங்க கோரிக்கை. அனுரகுமார திசாநாயக்கவுடன் கைகோர்க்க தயாராகும் சஜித் தரப்பினர். இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை நிறைவேற்றுமாறு கோரும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம். ரணிலுக்கு ஆதரவளித்த கட்சிகள் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டி. தமிழீழ விடுதலை இயக்கத்தினால் முன்னெடுக்கப்பட்ட விசேட கலந்துரையாடல்.
தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ஆர் சம்பந்தனுக்கு கொழும்பு ஏழு மகாகம சகர மாவட்டத்தில் வழங்கப்பட்ட உத்தியபூர்வ இல்லம் அவர் இறந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் கடந்துள்ள போதிலும் இதுவரை அரசாங்கத்திடம் கையளிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அமைச்சரவையின் ஒப்புதலுடன் அவரது பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்டது. இந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை மீண்டும் அரசாங்கத்திடம் கையளிப்பதற்கான அமைச்சரவை பத்திரத்தை முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தனவிடம் அமைச்சு அண்மையில் கையளித்த போதிலும் ஆட்சி மாற்றத்துடன் நிறுத்தப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. அதற்கமைய தற்போதைய பிரதமர் கருணி அமரசூரியவிடம் இதற்கான பத்திரத்தை கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு எதிர்க்கட்சித் தலைவராக பதவியேற்றதன் பின்னர் சம்பந்தனுக்கு இந்த உத்தியோகபூர்வ இல்லம் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி மஹிந்த ராஜபக்ச பிரதமராகி மீண்டும் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை கைப்பற்றினார். எனினும் சம்பந்தன் குறித்த உத்தியோகபூர்வ இல்லத்தில் தொடர்ந்து இருக்க வாய்ப்பளித்தார். இதன் பின்னர் நல்லாட்சி அரசாங்கத்தின் போது அப்போதைய காணி அமைச்சர் கயந்த கருணாதிலகவினால் முன்வைக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரத்தின் பிரகாரம் இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி எடுக்கப்பட்ட தீர்மானத்தில் சம்பந்தன் தலைவராக இருக்கும் வரை அந்த வீட்டை பயன்படுத்த அனுமதிக்கப்பட்டார். உத்தியோகபூர்வ இல்லத்தின் நீர் கட்டணம், மின்சார கட்டணம், தொலைபேசி கட்டணம், பராமரிப்பு செலவுகள், ஊழியர்களின் சம்பளம் என்பன அரசாங்கத்தினால் செலுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அந்த வீட்டின் பராமரிப்பு பணிக்காக மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ரா சம்பந்தன் எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை இழந்து இறக்கும் வரை எதிர்க்கட்சித் தலைவரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வாழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வருடம் நடைபெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை ஒன்றுக்கு நேற்று வழங்கிய விசேட நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அரசியலில் தாம் மிகவும் ஏமாற்றமடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நாற்பத்தி மூன்று வருடங்களாக அரசியலில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த நிலைமையினால் அரசியலில் இருந்து ஓய்வு பெற்று தனது எதிர்கால வாழ்க்கையை நடாத்த உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் தாம் இதுவரை எந்தவொரு தேர்தலிலும் தோற்கடிக்கப்படவில்லை என மஹிந்த யாப்பா அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலும் ஏனைய அரசியல் செயற்பாடுகளிலும் தமிழ் தேசிய செயலாற்றுகையை முன்னிறுத்தி மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்படுகின்றவர்களிடத்தில் மாற்றம் வேண்டும் எனும் நோக்கில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று மாலை யாழ் தந்தை செல்வாரங்கில் நடைபெற்றது.
தமிழ் தேசியத்தின் மீது ஆர்வமுடைய, நேரடி அரசியலில் ஈடுபடாத மற்றும் எதிர்வரும் தேர்தலில் ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற பல்வேறு தரப்பிலும் உள்ள ஆர்வலர்களால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகள், சமூக ஆர்வலர்கள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள், ஊடகவியலாளர்கள், இளைஞர்கள், யுவதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
சுயாதீனமாக சில தமிழ் தேசியத்தில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்திருந்தோம். குறிப்பாக வடக்கு வடக்கிலே எதிர்கொள்ள இருக்கின்ற அந்த பாராளுமன்ற தேர்தல் குறித்து மக்களின் நிலைப்பாடு அல்லது ஆர்வலர்களின் உண்மையான நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும், அதற்காக என்னவாறான செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் அல்லது என்னவாறான முடிவுகளை நாங்கள் எடுக்கலாம் என்ற சமமான ஒரு ஒரு மக்கள் கரு கருத்தை அறியும் முகமாக நாங்கள் சுயாதீனமாக ஒன்று கூடியிருந்தோம். அந்த வகையிலே பல்வேறு தரப்பட்ட க மக்களிடமிருந்தும் பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையிலே அவர்கள் கூறியது வந்து தம் குறிப்பாக தமிழ் தே இதுவரை காலமும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே அரசியல் செய்த கட்சிகளிலிருந்து கூடுதலான விமர்சனங்களை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் அதிலே அவர்கள் வெறுப்புற்றிருந்ததை அவர்களுடைய உரையாடலிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அவர்கள் இந்த இந்த வெறுப்பானது சிங்கள தேசிய கட்சிகளுக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற அபாயம் இங்கே கூறப்பட்டிருந்தது. அந்த வகையிலே நாங்கள் குறிப்பாக எந்த ஒரு இறுக்கமான முடிவுகளை நாங்கள் எடுக்க முடியாது இருந்தாலும் குறிப்பாக ஒரு முக்கியமான துணை பொருள் இங்கே ஒலிக்கக்கூடிய இருந்தது. அதாவது ஏற்கனவே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே அவர்கள் தேர்தல் போட்டியிடுகின்ற பாரம்பரிய கட்சிகள் ஏற்கனவே முடிவெடுத்துக்கின்ற நிலைமையிலே நாங்கள் இருந்தாலும் வேட்புமனு போது உரிய வகையிலே தமிழ் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் உரிய வாய்ப்புகளை, புதிய முகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை அரசியலில், தமிழ் தேசிய அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து பரவலாக முன்வைக்கப்பட்டிருந்தது. அதன் அதனை தவி அதனை தவிர்த்து அதில் அதிலே அவர்கள் ச தவறும் பட்சத்தில் ஏற்கனவே இயங்கு இயங்குதளத்திலே இப்பொழுது இறங்கி இருக்கிற தேர்தலில் இறங்கி இருக்கக்கூடிய சுயேட்சைகள் அல்லது குழுக்கள், சுயாதீனமாக இறங்கியுள்ள குழுக்கள் மீது குழுக்களிலிருந்து அவர்களிலிருந்து ஒன்றிணைத்து ஏதாவது ஒரு குழுவை அமைக்கலாமா என்ற பரிசீலனையும் எடு எடுக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அதுக்கான நேர காலங்கள் எவ்வாறு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆகவே ஏற்கனவே இருந்த குழுக்களிலே சிறந்தவர்களை தெரிவு செய்வதற்கான முனைப்பை காட்டுமாறு பெருமளவாளர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆக அந்த வகையிலே அவர்கள் பழைய அரசியல்வாதிகளை அவர்கள் விட்டொதுக்கி புதிய அரசியல் அரசியல் புதிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது முக்கிய ஒரு துணைப்பொருளாக இருந்து கொண்டிருந்தது இந்த இன்றைய கூட்டத்தின் முடிவாக. இதனை இருந்தாலும் இது இதனை தொடர்ந்து இந்த நடவடிக்கையை நாங்கள் தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தேர்தல் தேர்தல் கூட உடனடியாக செய்ய முடியாமல் இருக்கும்.
புதிய
இதை வரும் வரும் தேர்தல்களிலும் நாங்கள் தொடர்ந்து இது ஒரு கட்டமைப்பாக, ஒரு போரமாக, நாங்கள் ஒரு குழுமமாக இயங்கி விழிப்புணர்வை, மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வேறு வேறு தமிழ் தேசிய அரசியலில் மாத்திரம் ஈடுபடாமல் வேறு வேறு த தமிழ் தேசியத்தின் அடுத்த கூறுகளான மற்ற விடயங்களிலும் கவனம் செலுத்தி தொடர்ச்சியாக இந்த அமைப்பை க இந்த குழு குழுமத்தை நாங்கள் பேணி அடுத்த கட்ட நகர்வுக்கு சம்பந்தமாக சிந்திக்கிறதுக்கான கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது.
புதிய முகங்களை வேட்பாளராக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறீர்கள். ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் எந்தெந்த கட்சிகளிடம் நீங்கள் இந்த வாரான கோரிக்கைகளை முன்வைத்தீர்கள்?
இது வந்து பொதுவாகவே அநேகமாக இது தற்சமயம் இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்சிகளாக தமிழரசு கட்சி, தமிழ் தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் தமிழ் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியவற்றில் இருந்து அவர்களுக்கு இயல்பாகவே இயல்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே த தனிப்பட்ட ரீதியிலே அழுத்தங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த கூட்டத்தினூடாக நாங்கள் பொதுவான ஒரு அறிக்கை, அதை பொதுவான ஒரு வேண்டுகோளாக தான் விளக்கப்படுது. இது பொ பொது வழியிலே தற்சமயம் உங்களுக்கு அறிந்து கொண்டிருப்பீர்கள், சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் பொது வழியாக இருக்கட்டும் இதற்கான குரல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் இன்றைய கூட்டத்திலே அதுக்கான குரல்கள் கூடுதலாக ஒலித்ததை நாங்கள் அவதானிக்க முடிந்தது.
இவ்வாறு அமைப்புகள் எல்லாம் உருவாக்கப்படுகின்ற போது தற்போது புலம்பெயர் அமைப்புகளிலிருந்து இதற்கான ஆதரவுகள் பின்புலங்கள் இருப்பதாக சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. உங்கள் அமைப்புகள் இப்போ கட்டியெழுப்பப்படுகின்றதுக்கு பின்புலமாக யாரும் புலம்பெயர் அமைப்புகளுக்கு பின்னால் இருக்கின்றன?
எங்களை பொறுத்தவரை இன்னொரு அமைப்பாக இன்னும் சீரமைக்கப்படவில்லை என்று தான் சொல்ல முடியும். இது ஒரு குழும அமைப்பு, இப்பொழுது வந்து ஒரு ஃபோரம் என்று தான் சொல்லலாம் இங்கிலீஷிலே. அந்த ஃபோரம் தான் வந்திருக்குது. ஆகவே இது ஒரு எந்த விதமான பின்புலங்களும் எங்களுக்கு இல்லை. நிச்சயமாக நாங்கள் எங்கள் எங்கள் சொந்த பணங்களை செலவழித்து தான் இந்த இடங்களிலே வந்து எங்களுடைய ஆர்வத்தின் அடிப்படையிலே இணைந்திருக்கிறோம். யாராவது ஒரு ஆள் மணி கட்ட வேணும், அந்த வகையில் தான் நாங்கள் இந்த இடத்திலே வந்து இணைந்து இந்த கோ நிறு ம மண்டபத்தை பதிவு செய்து நாங்கள் இந்த இடத்திலே கருத்து பரிமாற்றத்துக்கான ஜனநாயக வழியை ஏற்படுத்தியிருக்கிறோம். இது ஒரு ஒரு தீப்பற்று தீப்பற்றுகின்ற முறை தான். ஒரு தீப்ப தீப்பெட்டியிலே குச்சி பத்து ஒரு செயற்பாடு தான். அந்த செயற்பாடு தொடர்ந்து இதில் எந்த விதமான புலம்பெயர் செயற்பாடுகளோ அல்லது பின்பலங்களோ எங்களுக்கு இல்லை. யாரும் யாரையும் சொல்லிக்கொள்ளலாம் இனிமேல், ஆனால் அது உண்மையாக அப்படி இல்லை.
காலம் மிக குறைவாக இருக்கின்றது. அடுத்த கட்ட நகர்வுகளுக்காக எவ்வளவு காலம் அவகாசங்கள் அப்படி எதுவும் இருக்கிறதா?
நிச்சயமாக எங்களிடம் எந்த ஒரு காலக்கெடுவோ அல்லது நிபந்தனைகளோ விடுவதற்கான பலமோ அல்லது அதுக்கான சக்திகளோ எங்களிடம் இல்லை. அந்த வகையான அந்த மாதிரி அந்த அந்த மாதிரியான எச்சரிக்கைகளை விடுவதற்கான நோக்கம் எங்களுடைய அல்ல. வருகின்ற இன்றைக்கு ரெண்டாம் தேதி, வருகின்ற நாலாம் தேதி தொடக்கம் பன்னிரெண்டாம் தேதி வரையும் உள்ள அந்த வேட்பு மனு தாக்கல் காலப்பகுதியிலே அவர்களுக்கான சிந்திப்பதற்கான இடைவெளியை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். உண்மையாக பார்க்க இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய கருத்துருவாக்கங்கள், எங்களுடைய இந்த விடயங்கள், இது இவ்வளவு பேரும் கதைத்த விடயங்கள் நிச்சயமாக அவரவர் தளத்திலே நிச்சயமாக ஒலிக்கத்தானே போகின்றது. அவர்கள் தங்களுடைய முடிவை அவர்கள் சிறப்பான முடிவுகளை எடுத்துக்கொள்வார்கள் நான் நினைக்கிறேன்.
நாட்டின் நலனுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னெடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு வழங்குவோம். நாட்டை பிளவுபடுத்தும் சமஷ்டியாட்சி முறைமை உருவாக்கத்திற்கு ஒருபோதும் இடமில்லை என தாயக மக்கள் கட்சியின் தலைவர் ரோஷான் ரணசிங்கே தெரிவித்தார்.
தாயக மக்கள் கட்சியின் தலைமை காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது ரோசான் ரணசிங்க இவ்வாறு தெரிவித்தார். தொழிலதிபர் திலித் ஜெயவீரவை நன்கு அறிவேன். தனது உழைப்பால் அவர் முன்னேறியுள்ளார். ஆகவே இவ்வாறானவர் அரசியலுக்கு பிரவேசிக்க வேண்டுமென்ற நிலைப்பாட்டில் உள்ளேன். ஊழல் மோசடிக்கு எதிராக குரல் கொடுத்தால் எமது அரசாங்கத்திலிருந்து நான் வெளியேற்றப்பட்டேன். இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் கலந்துரையாடியுள்ளோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாட்டுக்காக எடுக்கும் சிறந்த தீர்மானங்களுக்கு நிபந்தனையற்ற ஒத்துழைப்பு வழங்குவோம். ஜனாதிபதி தனது கொள்கை பிரகடனத்தில் சமஷ்டியாட்சி அரசியலமைப்பு முறையை உருவாக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். இதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். நாட்டின் ஒற்றையாட்சி பாதுகாக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தொன்றின் கீழ் ஒன்று தீர்மானத்தை வாக்கெடுப்பின்றி மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்தார்.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகத்தில் இடம்பெற்றது. இதன்போது நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி உள்ளடங்கலாக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் நிலைப்பாடு, தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம், ஜனாதிபதி தேர்தல் பெறுபேறு உள்ளிட்ட விடயங்கள் குறித்து சுமந்திரனிடம் தூதுவர் ஜூலி சங் கேட்டறிந்து கொண்டார். அதேபோன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசின் கொள்கைகள் மற்றும் திட்டங்கள் குறித்தும் அவர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சுமந்திரன், பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல், புதிய அரசியலமைப்பு உருவாக்க செயல்முறையை தொடர்ந்து முன்னெடுத்தல் என்பன உள்ளடங்கலாக சில நேர்மறையான வாக்குறுதிகளை இப்புதிய அரசு வழங்கியுள்ளதாக சுட்டிக்காட்டினார். அதற்கு பதிலளித்த அமெரிக்க தூதுவர் தம்மிடம் ஊழல் மோசடிகள் இல்லாதொழிப்பதற்கு அவசியமான தொழில்நுட்பங்கள் இருப்பதாகவும் அதனை அரசுக்கு வழங்க உதவுவதற்கு தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியால் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியுமா எனவும் இதன்போது அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சுமந்திரன், அரசமைப்பதற்கு தேவையான சாதாரண பெரும்பான்மையை தேசிய மக்கள் சக்தியால் பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்புவதாகவும், இருப்பினும் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பெறுவதற்கான சாத்தியப்பாடுகள் குறைவாகவே காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஐநா மனித உரிமைகள் பேரவை கூட்டத்தொடர் குறித்து கருத்து வெளியிட்ட அமெரிக்க தூதுவர், இலங்கை தொடர்பில் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட ஐம்பத்தி ஒன்று ஒன்று தீர்மானத்தை வாக்கெடுப்பின்றி மேலும் ஒரு வருட காலத்துக்கு நீடிப்பதற்கு அவசியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளார்.
கடந்த ஆட்சியில் மதுபான சாலைகளை பெற்று வழங்கிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் அனைவரது பெயர்களையும் தற்போதைய அரசு உடனடியாக பகிரங்கப்படுத்த வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பேச்சாளர் எம் ஏ சுமந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது அவர் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இன்று நாடு முழுவதும் மதுபான சாலைகள் சர்ச்சை நிலவுகிறது. இதனால் அந்த பட்டியலை அரசு உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும். எந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், எந்த அரசியல்வாதிகள் சிபாரிசு செய்து அந்த அதிகூடிய சாராய கடைகள் திறக்கப்பட்டுள்ளதாக மக்களுக்கு தெரிய வேண்டும். அது தேர்தலுக்கு முன்பு தெரிய வந்தால்தான் அப்படியானவர்களை விலக்கி வைக்கலாம். இது ஒரு சமூக விரோத செயற்பாடு. நாட்டிலே மதுபோதை தொடர்பில் சமூக மட்டத்தில் பெரும் பிரச்சினை எழுந்துள்ளது. இளையவர்களுக்கு இதனால் பாதிப்பு உள்ளது. அப்படியான நிலையில் மதுபான சாலைகள் அதிகரிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டவர்களை ரகசியமாக ஈடுபடுபவர்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட வேண்டும். அவர்களது பெயர்கள் தெரிய வேண்டும். இது மட்டுமன்றி பணத்துக்கு ஆதாயமாக்கியும் உள்ளனர். அதாவது அனுமதி பத்திரங்களை விற்றுள்ளனர் என்ற செய்தியும் எட்டியுள்ளது. ஆகையினால் அவர்கள் யார் என்பதை நாடறிய வெளிப்படுத்த வேண்டும். இதே நேரம் மக்கள் சேவைக்கு வருபவர்களுக்கு மிக அதிகமான சலுகைகள் இதுவரை கொடுக்கப்பட்டுள்ளன. ஆகையினால் இந்த சலுகைகள் குறைக்க எமது பூரண ஆதரவு கிடைக்கும். பொருளாதார நெருக்கடி நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இத்தனை சலுகைகள் தேவையற்றது. அதிகமான சலுகைகளை குறைக்கின்ற போது நாம் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என தெரிவித்துள்ளார்.
எதிர்காலத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொதுத் தேர்தலில் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெறும் பட்சத்தில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் ஒத்துழைக்கும் என்று அதன் தலைவர்கள் தெரிவித்துள்ளனர்.
ரஞ்சித் மத்தும பண்டார, கபீர் காசிம், மனோ கணேசன், தயாசிறி ஜெயசேகர மற்றும் டலஸ் அழகப்பெரும ஆகியோரே இந்த அறிவிப்பை நேற்றைய தினம் வெளியிட்டனர். தமது தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் தற்போதைய ஜனாதிபதிக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். மேலும் அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்னெடுக்கப்படும் பணிகளுக்கு இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ஜனாதிபதி பதவியை வகிக்கும் அதே கட்சிக்கு பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற மக்கள் அனுமதிக்க கூடாது என அவர்கள் கருத்துரைத்துள்ளனர்.
மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் வழக்கு தொடர்வதற்கான சாட்சிய சேகரிப்பு மற்றும் ஐக்கிய நாடுகளின் கண்காணிப்பு விடயத்தில் மனித உரிமைகள் பேரவை இலங்கை தொடர்பான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரியுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தோராம் திகதி தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஐக்கிய நாடுகள் விசாரணை பொறிமுறையுடன் ஒத்துழைக்க வேண்டுமென கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. அத்துடன் எதிர்ப்பை அடக்குவதற்கான சட்டங்களை பயன்படுத்துவதை நிறுத்துவதன் மூலம் தனது முன்னோடிகளின் கடும் கொள்கைகளை மாற்றியமைக்க வேண்டுமென உரிமைகள் குழு ஜனாதிபதியிடம் கோரியுள்ளது. மனித உரிமை ஆர்வலர்கள், துஷ்பிரயோகங்களில் இருந்து தப்பியவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை அச்சுறுத்தல்கள் மற்றும் பழிவாங்கலுடன் குறிவைக்கும் சக்திகள் தொடர்பிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என கண்காணிப்பகம் கேட்டுக் கொண்டுள்ளது. அத்துடன் உரிமை மீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாக உறுதியளித்த ஜனாதிபதி திசாநாயக்க நீதியை உறுதி செய்வதன் மூலம் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் ஆர்வலர்களை பாதுகாப்பதன் மூலமும் அந்த வரலாற்றை மாற்ற முடியும் என சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகத்தின் துணை ஆசிய இயக்குனர் மீனாட்சி கங்குலி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார்.
பல உள்நாட்டு மற்றும் சர்வதேச விசாரணை ஆணைக்குழுக்கள் மற்றும் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை நிபுணர்கள் சீர்திருத்தத்துக்கான பரிந்துரைகளை முன்வைத்துள்ள நிலையில் அடுத்தடுத்து வந்த இலங்கை நிர்வாகங்கள் அவற்றை புறக்கணித்துள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பரில் சர்வதேச நாணய நிதியம் இலங்கையில் பயங்கரவாத எதிர்ப்பு விதிகளின் பரந்த பயன்பாடு உத்தியோகபூர்வ ஊழலை ஆய்வு செய்யும் சிவில் சமூகத்தை கட்டுப்படுத்துகிறது என்பதை கண்டறிந்துள்ளது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்வதாக உறுதியளித்துள்ளார் என்பதை மீனாட்சி கங்குலி சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே மனித உரிமை பேரவையானது இலங்கையில் மனித உரிமை மீறல்கள் மற்றும் அது தொடர்பான குற்ற செயல்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் கண்காணிப்பு அறிக்கையிடலுக்கான ஐக்கிய நாடுகளின் ஆணையை இரண்டு ஆண்டுகளுக்கு புதுப்பிக்க வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் கோரியுள்ளது. ஐக்கிய நாடுகள் பேரவையின் இந்த தீர்மானம் இந்த இக்கட்டான சூழ்நிலையில் சர்வதேச கவனத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கும் கடுமையான சர்வதேச குற்றங்களுக்கு பொறுப்பானவர்கள் ஒரு நாள் நீதியை எதிர்கொள்ள நேரிடும் என்ற கொள்கையை நிலைநிறுத்துவதற்கும் ஒரு முக்கிய வழிமுறையாகும் என மீனாட்சி கங்குலி குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளித்த அரசியல் கட்சிகள் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளன.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் இவ்வாறு எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் குறித்த கட்சிகள் போட்டியிட உள்ளன. புதிய ஜனநாயக முன்னணியின் கீழ் இந்த கட்சிகள் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட உள்ளன. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து இறுதி தீர்மானத்தை எட்டும் நோக்கில் நேற்று கொழும்பில் விசேட சந்திப்பு நடாத்தப்பட்டது. இதன்போது எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் கட்சிகள் போட்டியிட தீர்மானித்துள்ளன. மேலும் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி நான்கு அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சீன மக்கள் குடியரசின் இலங்கைக்கான தூதுவர் குய் சென்கோங் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை நேற்று கொழும்பில் உள்ள ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்துள்ளார்.
இதன்போது ஜனாதிபதியின் அண்மைய தேர்தல் வெற்றிக்கு தூதுவர் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதுடன் இலங்கையின் எதிர்கால முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதற்கு சீனாவின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கையுடனான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்கான சீன அரசாங்கத்தின் தொடர்ச்சியான அர்ப்பணிப்பை தூதுவர் ஹுய் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார். அதேவேளை இலங்கையின் அபிவிருத்தி முன்முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதில் சீனா அபிவிருத்தி வங்கி மற்றும் எக்ஸிம் வங்கியின் செயலூக்கமான ஈடுபாட்டையும் அவர் எடுத்துரைத்துள்ளார். இந்த இரண்டு நிறுவனங்களும் முக்கிய வர்த்தக மற்றும் இருதரப்பு கடன் வழங்குனர்கள் என்ற வகையில் கடன் மறுசீரமைப்பு செயற்பாட்டில் விரிவான உதவிகளை வழங்கும் என தூதுவர் ஹுய் உறுதியளித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.